மார்கழி மாதத்தின் முதல் நாள். இன்றைக்கி டே சிறப்பாக 3 மணிக்கெலாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. இன்றைக்கி டோரை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே ஒன்று எனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி. ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் கூட பனி பெய்யல, குளிரே தெரிலங்க. நேற்றுலாம் அவ்வளோ ஒரு குளிராக இருந்துச்சு. இந்த மார்கழி மாதம் வந்துச்சுன்னா காலையில் எந்திரிக்கிறது கூட ஒரு பிரச்சனையாக இருக்காது. இந்த பனியில் வந்து பார்த்திங்கன்னா கை கால்லாம் பாலம் பாலமாக வெடிச்சுக்குது பார்த்திங்களா, அதுதான் வந்து பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. அதனால் இன்றைக்கி குளிரே இல்லைங்கிறத ஒரு சந்தோஷத்தோடு அப்படியே வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலந்த தண்ணியில் வெளியே ஃபுல்லாக கழுவி விட்டுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அப்படியே வந்து சின்னதாக கோலம் போட போகிறேன். கோலம் போடும்போது தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, அரிசி மாவில் கோலம் போட்டிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் கலர் பொடிலாம் யூஸ் பண்ணல, கோலம் மாவில் அப்படியே கோலம் போட்டுட்ருக்கேன். நாளையிலேருந்து அப்படியே நம்ம அரிசி மாவில் கோலம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போட்டுட்டு நிலைவாசலுக்கு ரெண்டு சைடும் விளக்கு வச்சுட்டு ஃபஸ்ட்டு வெளியே விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் உள்ளே சாமி ஃபோட்டோ பக்கத்தில் விளக்கு ஏற்றிட்டு தீப தூப ஆராதனைகள்லாம் காமிச்சு சிறப்பாக வந்து 5 மணிக்கெலாம் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேங்க. நாளைக்கு ஃபஸ்ட்டு வேலை வந்து பார்த்திங்கன்னா என்னோடய நிலைவாசலில் வைக்கிற விளக்கு ஃபஸ்ட்டு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணணும். காற்றுல அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அலை பாயுது. அதனால் விளக்கு தான் ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணணுங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். நீங்களும் விளக்கு ஏற்றுறீங்களா அப்படிங்கிறத ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.